என்ன பண்றது? என்ன இருக்கிற இடத்த சொல்லணும், இல்லையா எடுத்து தரணும். என்ன பண்றது கிடையாது.
எப்பயுமே ஏதாவது பண்ண ரத்தமாக வச்சா என்ன?
சாமி.
நண்டுட்டு தப்பிக்கவே முடியாது.
இது என்ன?
வீடே மாறி போயிருக்கு. ஹோம் டூர் எடுக்க போகிறாங்களாம். நானே வந்து என்னோட கிணத்த கிடங்குற மாதிரி வீட்டை தேடிட்டு வந்துட்டேன்.
எங்க அவங்க காணோம் எல்லாம் இல்லை நினைச்சேன்.
எப்போ பார்த்தாலும் வீட்டுக்கு வந்தாலே ஒரு பெரிய ட்ரெஸ் ட்ரெஸ்டாக இருந்துச்சுன்னா கம்மன்ல நானும் தான் அதை கேட்கணும்.
நீ பாக்குறவனும் கேட்பாங்க, நீ கேட்கறது இல்ல.
நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி போட்டிருக்கோம். தேவையான உப்பு. தேவையான உப்பு.
அதுதான் அந்த குட்டி பழம்.
சின்னதாக இருந்தால் போட்டு உட்காரலாம். அது என்ன ஏன் ஹைட்டுக்கு இருக்கு?
மண்ணுனா ஆமா, மண்ணுனா விதையும் அதுதான் சொன்னேன் நான்.
ஆமா,
அதுதான் அந்த குண்டி பழம்.
என்ன கொதிச்சுட்டாங்க. உடனே கொழுந்தியாட்டிருந்து போன வந்தாலும் போயிடுறது.
ம்.
பேசிட்டு அரை மணி நேரம் கழிச்சு வந்தா.
இந்த கொழுந்தியாட்ட போன அரை மணி நேரம் தான் பேசியிருக்கேன்.
ஆமா,
அதில் உனக்கு சந்தோஷம் இல்லையா? உன் தங்கச்சி தான் நான் பேசியிருக்கேன்னு. சை.
சந்தோஷமே இல்லை. காலையில 10 மணிக்கு போயிட்டு 12 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு சந்தோஷம் இல்லையா?
கொழுந்தாட்ட பேசுறதே பய. என்னம்மா எல்லாத்தையும் அடிக்கிற?
நான் அழகா பொரிச்சுக்கிறேன்.
எல்லாத்தையும் போட்டுறியா?
ஆ,
ஆமா, பாத்துக்க.
நம்ம மீனை அடுப்பில் போட்டாச்சு, இறால் இருக்கு. இப்போ வந்து நண்டு குழம்பு கூட்ட போகிறோம். இது ஃபஸ்ட்டு குழம்பு கூட்டிட்டு அதுக்கப்புறம் நண்டை போடுவோம். இல்லைன்னா கையில் கிராச் போட்டு விட்டுருவோம். தக்காளியும் பச்சைக்காயும். நண்டு குழம்புனாவே கத்திரிக்காய் இருக்கும். தேங்காய்.
இது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டு மசாலா பொடி, நோ உங்கள் மீனவர் வீட்டு மசாலா பொடி.
கிட்டத்தட்ட அதே ப்ராசஸ் தான்.
ஆனால் மீனவர் வீட்டு மசாலா பொடி எப்படி
அம்மா இருக்காளா?
சரியா? நல்லா புளியை கரைச்சி ஊற்றணும்.
கம்மியா இருக்கு.
புளி ரசத்துக்கு புளிய கரைச்சி ஊற்றணும். புளி ரசத்துக்கு
உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன்.
எனக்கு வேணாம்மா, குழம்பு தேவையான உப்பு. ஐஸ்கிரீம் வாங்கி தர்றாங்க, தாய்க்கு வாங்கி கொடுக்கணும், காசு கொடு வாங்கி தரலாம்.
ஆயிரத்துலவா?
ஆ வேணாம்,
ஆயிரத்துலவா?
என்ன
எனக்கு அருண் ஐஸ்கிரீம் தான்
உனக்காகவா?
ஒரு 10 ரூபா.
பிடிக்கும்.
அந்த ஐஸ் எனக்கு இந்த ஐஸ் நான் திங்கவே மாட்டேன்.
எங்கள் வீட்டு மரத்தில் பறிச்சது. ஒன்றை தூக்கி உள்ள ஒரு குழம்ப குட்டியாச்சு.
என்ன அப்படியே போட்ட?
நண்டை எடுத்து போடுவோமா?
அரே பாய்
அப்போ நல்லா இருக்கும்.
ம்
ஆமாம், குழம்பு குட்டியாச்சு. நான் இட்லி சட்டி மூடி
வரேன்.
நான் எடுத்தேன்.
மீன் வந்துட்டு பட்டுவோம்.
அவங்களே தண்ணி சொன்னாங்க.
எனக்கெல்லாம் இப்படிலாம் பெரட்ட தெரியாது. தோசை கரண்டி உள்ள ஊற்றலாம்.
வாங்கி தம்பி தானே.
எனக்கு ஒன்லி கரண்ட் பின்னாடி தான்.
பாத்தியா? கல்லுலேயே குத்திட்டியே, கல்லுலேயே குத்திட்டி.
என்னது?
என்ன பண்ணு? என்ன உடச்சிட்டியா? அப்பாட்ட உடச்சிட்டு.
ஒட்டிடலாமா?
ம்
அப்பா
ஏய்
மீனை மாட்டி.
அதானே.
இன்றைக்கு அதில் எட்ட பெரிய இது அடலையே.
ஆ
அது அந்த போட்டுக்காரன் கொடுத்தான் எனக்கு கேட்டு.
ஆ குழம்பு
அங்கிட்டு எடுக்க முடியாது, இது வேற கம்மி தான்.
நான் திருக்க ஸ்ட்ரா எடுக்கலாம்னு பார்த்தேன், வேற ஆளுக்கு எடுத்துருக்கேன்.
கொதிச்சிருச்சு நல்லா.
அது இல்லை, மிச்சம் பேப்பர் என்ன பேப்பரா?
இதான் குழம்பு கரண்டியா மேடம்?
இது குழம்பு கண்டி இப்போதைக்கு கிண்டலாம்ல.
ஒரே அந்த மீன்
ஆமாம், மீன் தான்.
அந்த அருவாமனை தான் கிண்டலாம், கமத்தி போட்டு கிண்ட வேண்டியதானே.
ஆனால் மீன் உடை, மீன் உடையும்டா.
என்ன விசேஷம்னா ஒரு வாரமாக எங்கள் வீட்டு நண்டு குழம்பு தான்.
ரொம்ப பெரிய இவரு இவரு எலிக்குட்டி
அப்படி சொல்ல நீ என்ன சொன்ன?
நண்டு குழம்பு, இறால் வறுவல்.
கிண்டலாம்ல. அப்ப
வியாபாரம் பார்க்க வியாபாரம் இன்னைக்கு வியாபாரம் பார்க்க.
வியாபாரம் பார்க்க மூஞ்சிய பேர்.
ஏன்டா
அந்த வீட்டில் இருக்கிற கடைக்கு பூட்டு. ரெண்டு நாளைக்கு 3 நாளைக்கு கடை திறக்கிறதே கிடையாது.
ஏன் கடைக்கு போல? கை வலிக்கா? இது
என்ன இருக்குல்ல ஆளு இங்கே பழத்து
ஆமாம்,
ஒரு 1000 ரூபா.
அள்ளி போடு எண்ணெயை வச்சு.
1000.
அடே மேலே வடியுது வருது.
குழம்பு வந்து காஞ்சி வச்சு இப்போ தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட போகிறோம்.
ஏய், அதெல்லாம் வந்தவங்க கருவாடு வாங்கிட்டு போறீங்கன்னா இந்த ரோட்டு மேலேயே தானே இருக்கு அந்த கருவாடு.
வெங்காயம்
இல்லைண்ணே, நம்ம இங்கே பக்கத்தில் புது வீட்டில் ஒரு ரொம்ப க்ளோஸ் க்ளோஸ்.
யாரும் இதே தான் நாங்களும் பார்க்குறோம்.
போட்டுருவோமா?
ஆ, நன்றி.
எங்கள் வீட்லேயே பறிச்ச கருவேப்பிலை.
ஆ, சரி சரி.
அப்படியே கப்புன்னு மூடிடணும். அப்புறம் தாளிப்பு வாசனை வெளியே போகாது. எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். பொரிச்ச மீன், நண்டு குழம்பு, இறால் பொரிச்சது.
ம்.
எத்தனை சமையல் நான் ஒரு ஆளாக பண்ணேன்.
ஏய், அவன் உட்கார போகிறான், அவன் அங்கே உட்காந்துருக்கான் பாரு.
ஒரு ஆளை பண்ணி சாப்பிட விட மாட்டா போல.
அது போனா அங்கிட்டு பின்னாடி இருக்குது, எவனுக்குடா தெரியும்?
நண்டு நெசமாவே ரோட்டில் வந்ததுனா
ஆ, செல்லு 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 என் செல்லு என் செல்லு.
இந்த பொம்மையில பின்னாடி வர்ற மாதிரி பார்த்தா
செல்லு தனியாக இருக்கு,
பிடிக்கலன்னா பல்ல பழந்துருப்பாங்க.
எல்லாம் ஒன்றுமே இருக்காது.
நண்டு நாளைக்கே இருக்கலாம்.
என்ன
கொன்றுவேன்
நான்
துண்டு தான் ரெண்டா
ரோட்டில் வந்து.
தெரிய மாட்டேன்,
உங்களுக்கு.
வயசு குட்டியில இல்லையா?
அங்கே தான் தெரியும்.
இவ்வளவு தூரம் வந்து தெரிய மாட்டேங்குன்னு சொல்ற.
நண்டு தாங்க கடி
இந்த ஆ
சூமிங்
கடி கடி உனக்கு தெரியும்.
அதெல்லாம் ஸ்விம்மிங்கில்
நீ அது கடையை
என்ன குழம்ப ஊற்றுங்க, எல்லாரும் வெறுஞ்சோறு வச்சுட்டு உட்கார புரியலாக்கு.
எச்சுமே ஒரு தட்டு எடுத்து கொடுங்க, நான் பார்க்க நல்லா இருக்காது
குழம்பு அவங்க அள்ளி ஊற்றுவாங்க.
ஆ
வீடியோவில். போட்டிங்க ஆரம்பிப்பாங்க.
ஐஸு இல்லை கொஞ்சம்
ஓட்டு இல்லை
இல்லை இல்லை இருக்கா
இருக்கு.
ஓட்டு இல்லை.
எங்கள் அம்மா எதுவுமே தெரியாமல் எதைனாலும் பேசி
போட்டிங்க.
அடா அது கிளிப்பாடா, சவுண்ட் குறடா.
விட்டுருவாங்க.
கொஞ்சம் சாப்பிடுவான். நிற்கிறேன்.
ஒரே வாயில எவனுக்கு தான் அடைக்கும்.
இந்த எடு. ஒரே வாயில அடைக்கத்தான் செய்யும்.
கொஞ்சம்
ஆ
அப்ப அடைக்கிற அளவுக்கு சோறு அள்ளி வாங்கினார்
எடுத்து வச்சுக்கிருவோம்.
ஆ
அப்புறம்
அதை நான் கையாலே எடுத்து வச்சிடலாம். நீங்கள் மேலே எடுக்கிறத.
இல்லை சுமி, உங்கள் அப்பா பல்லு இல்லை, பாவம், கொஞ்சம் ஒரே கத்திரிக்காய் மட்டும்.
பல்லில் அளவு.
ம், பாவம் மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
என் மேலே அவ்வளோ ஒரு பாசம் பாருங்க.
ஆ,
இருக்காது.
அது சொல்கிறதுக்கா கொடுக்காம தின்ட்டாங்கன்னு. போதும், தின்னுங்க.
ஐயோ ஓவரா பண்ணாதீங்க மாமா.
போதும்ல போதும்ல, நிறைய இருக்குண்ணே.
போதும், நிறைவு தான்.
ம்.
மருமகன் கையால் எதை சாப்பிட்டாலும் நிறைவு தான்.
முடியலடா முடியலடா முடியலடா.
நீங்க வர்றதுக்கு முன்னாடியே யோசிச்சு வைக்காப்புல ரொம்ப. அதை ஒண்ணு அடிக்காப்புல அவ்வளோ.
சூப்பராக்கா?
ம்.
இப்ப மட்டும் பாரு ரைஸ்.
ஷாருக் ஹாசன் மாதிரி ஒரு ஆள், ஷாருக் கான் மாதிரி ஒரு ஆள், வந்து சல்மான் கான் மாதிரி இன்னொரு ஆள், அஜித் குமார் மாதிரி இருக்கீங்க மாமா.
அவன் மாதிரி இவன் மாதிரி இருக்குன்னு அவசியம் இல்லை, அவங்கவுங்க மாதிரி இருந்தா போதும்.
பாரு, இவங்களுக்கு
இந்த வாட்டர் பாட்டில் எடுங்க, இதுதான் முன்னாடி பெருசா தெரியுது.
அதான் அழகா இருக்கு பாக்குறதுக்கு.
ஒட்டா மம்மி.
ம்.
ம்.
வயிறு நஞ்சா போதும், சும்மா வந்து ஓட வேண்டியா.
மீன் எடுங்க. உங்க டாடி நான் கொடுத்த மீனுக்கு அப்புறம் எடுக்கவே மாட்டேங்க.
அதை எடுத்துட்டாங்க.
கோட்டியா இல்ல, கோட்டி கோட்டி.
மீனை எடுத்து பிச்சு திங்கக்கூடாது, கடிச்சு திங்கணும்.
அடே நில்.
அது என்ன நல்லி எலும்பா?
டக்கு டக்கு குடிக்க போறேன்.
நீ பிடிச்சதுன்னா
சவுண்டு வருது.
தம்பி, குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
குழம்பு குழம்பு மாதிரி.
குழம்பு இல்லை, சாப்பாடு.
அது
ஒக்கே சொல்லி முடிச்சிட்டானே. ஆமாம், சொல்லுங்க மாமா.
ஃபர்ஸ்ட்
நான் சொல்லுக்கு முன்னையே ஆடியன்ஸு நேரம் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க,
பாரு, ஃபர்ஸ்ட் அங்க அங்க சாமி பாரு.
ஆ.
எப்படியுமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
எங்க ஃபர்ஸ்ட் வந்த?
அதை 4 பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, சாப்பிட்டு வாய் திறக்க முடியாம கிடக்கா அப்படின்னு.
மஸ்து
மாமா, எப்போ சாப்பாடு எப்படி இருக்கு?
அது நல்லா இருக்குமா?
சாப்பாடு எப்படி?
சூப்பராக இருக்குது.
அக்கா அக்கா, நான் ஜெயிச்சதுன்னு
அவங்களுக்கு அதை தவிர வேற எதுவும் தெரியாது.
இது உண்மையிலேயே நண்டு குழம்பு சூப்பராக இருக்கு.
பார்க்கலையே. ஃபர்ஸ்ட் வந்தேன். மாமா கேம் பாரு.
டேய்,
எடு எடு, இது எடு. அட, இவனுக்கு எடுத்து கொடுக்க தான் வந்தியாக்கு.
காம்பினேஷன் நண்டு குழம்பு, இறால் பொரியல், மீன் பொரியல் காம்பினேஷன் அடுத்த கட்டமாக வேற லெவல் இருக்கு.
அடுத்த கட்டமா என்னன்னு சொல்லு. அடுத்த கட்டமா என்ன?
அதான் என்ன?
அடுத்த கட்டம்
அடுத்த கட்டம் என்ன, அவ்வளோ வீடியோ முடிஞ்சிச்சு.
எப்படா வீடியோ முடிப்பிய அப்படின்னு.
எப்படா வீடியோ முடிப்பிய?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இங்க இத்தனை பேர் இப்படி உட்கார்ந்துருக்கவே எங்களெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சாப்பிட்டுக்கு இருக்கிய.
மறக்காம Anthonyin Alapparaigal subscribe பண்ணிக்கோங்க. டாடா பாய், மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம்.
வரட்டா?
பெரிய உடிச்சிருக்காங்க, கடிச்சிருவாங்க.
எப்ப பார்த்தாலும் இதே டைலாக்.